விருச்சிக ராசிக்காரங்க தன்னுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால் மற்றவங்க எல்லாரும் விருச்சிக ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாடு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ ஏதாவது குறை சொல்கிறதுக்குனே நம்மளை தேடி நிறைய பேர் வருவாங்க. புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிக்கிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க, எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிக்கணுங்கிறதுக்காக வந்து போராடக்கூடிய நபர்கள் தான் வந்து விருச்சிக ராசிக்காரங்க. விருச்சிக ராசிக்காரங்க அமைதியான தோற்றம், அலட்டிக்கொள்ளாத இயல்பான மனநிலையை கொண்டவங்க, மற்றவங்க கிட்ட அன்பு செலுத்தக்கூடியவங்க, நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு எடை போட தெரிஞ்சவங்க, உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே துணை நிற்பாங்க. அன்பால் ஏமாறக்கூடிய நபர்கள் தான் வந்து விருச்சிக ராசிக்காரங்க. பாசத்தால் பல இடங்களில் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டிருப்பீங்க. இதை நினச்சி தனியாக இருக்கும்போது மனதளவில் அதிகமாக வந்து வருத்தப்பட்ட நபர்களும் விருச்சிக ராசிக்காரங்க தான். உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்களை தேடி வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க பண்ண துரோகத்தை மறந்துட்டு மீண்டும் உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் விருச்சிக ராசிக்காரங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும், அதுக்காக வந்து தினம் தினம் அதை நினச்சிட்டு கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தான் வந்து விருச்சிக ராசிக்காரங்க. வரக்கூடிய நாட்கள் இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தலைவிதியே மாறப்போகுது. ஏன்னா மார்ச் மாதத்தில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 4 கிரகங்களுடைய சேர்க்கை வந்து இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கை முழுவதுமாகவே மாற்றத்தை தரக்கூடிய மாதமாக உங்களுக்கு மார்ச் மாதம் அமைஞ்சிருக்குது. விருச்சிக ராசிக்காரங்க எந்த ஒரு விஷயத்தையுமே கொஞ்சம் அவசரப்படாதீங்க. உங்கள் கூட இருக்கிறவங்க எல்லாருமே உங்களை அவசரப்படுத்துவாங்க. நீங்கள் கொஞ்சம் எந்த செயலை செய்கிறதாக இருந்தாலும் ஒரு டைமுக்கு ஒரு 10 தடவை யோசிச்சுட்டு அதை கொஞ்சம் கவனமாக செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சதுர்கிரக யோகம்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவானுடைய சேர்க்கை நடைபெற போகுது. இதனால இந்த மார்ச் மாதம் அப்படிங்கிறது நீங்கள் கடந்த காலகட்டங்களில் எதையெல்லாமே இழந்துட்டு வருத்தப்பட்டீங்களோ இதெல்லாமே மீண்டும் பெறக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது. ஏன்னா இந்த மார்ச் மாதம் கடைசியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனிப்பெயர்ச்சியும் கூட நடக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இழந்த அத்தனை செல்வங்களையும் மீண்டும் பெறக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு வரக்கூடிய ஒரு 6 மாத காலம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது. விருச்சிக ராசிக்காரங்க சிறு வயதிலிருந்தே ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்கள் வாழ்க்கையில் பெரிய அளவிலான துன்பமும் கஷ்டம்தான் அதிகமாக ஏற்பட்டுட்டு இருக்கு. விருச்சிக ராசிக்காரங்க தன் வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான், புதுசாக ஒரு பிரச்சனை உங்களை தேடி வந்திருக்கும். விருச்சிக ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையும் இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடையே கூட்டிகிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. மற்றவங்களை நம்பி நீங்கள் என்றைக்குமே இருக்க மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்கள். கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. ஆனால் மற்ற ராசிக்காரங்களை மாதிரி சொல்லி காட்ட மாட்டீங்க, நான் வந்து அதை செஞ்சேன் இதை செஞ்சேன் அப்படின்னு. விருச்சிக ராசிக்காரங்க கஷ்டத்தை மறைச்சிக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் தான் வந்து ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப லட்சாதிபதியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்கன்னா வந்து உங்கள் கூட இருக்கிறவங்க எல்லாமே நினச்சிட்டு இருக்காங்க.
விருச்சிக ராசிக்காரங்களுக்கு குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி ஸ்டார்ட் ஆயிருச்சு. அதாவது இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் தற்போது மூன்றாவது இடத்தை நோக்கி போகிறார். இதனால் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுடைய வருமானம் அப்படிங்கிறது அதிகரிக்க போகுது. செவ்வாய் கேதுவோட அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு பண வரவுங்கிறது தாராளமாகவே கிடைக்கும். நினைச்சது எல்லாமே செஞ்சு முடிப்பீங்க. குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்றாரு. உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை அவர் ஏற்படுத்தி தருவார். வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு உயர் பதவிகள் கிடைக்கும். மகிழ்ச்சி அதிகமாக இருக்கும். குரு பார்க்க கோடி நன்மை. அந்த குருவுடைய பார்வை நேரடியாக இருக்கிறதுனால வேலை தேடி அலையிற நபர்களுக்கு உங்களுக்கு தகுதிக்கேற்ப நல்ல வேலைங்கிறது நிச்சயமாகவே கிடைக்கும். நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும், இல்லை வந்து IT job try பண்ணாலும், இல்லை பிரைவேட் ஜாப் எதை நீங்கள் ட்ரை பண்ணாலும், ஏன்னா வேலையின் அதிபதினு பார்த்தீங்கன்னா அது வந்து குரு பகவான். கண்டிப்பாக குரு பகவானுடைய பார்வையே நேராக இருக்கிறதுனால நிச்சயம் நீங்கள் எதிர்பார்த்த வேலை இன்னும் ஒரு 4-5 மாதங்களுக்குள்ள கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். கோர்ட்டு கேஸுன்னு அலையிற நபர்களுக்கு உங்களுக்கு சாதகமாகவே விரைவில் தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாகவே முடியும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் தொழிலை நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே மாறும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்குது. இதனால் வருமானம் பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு கிடைக்கும். கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழிலையும் சரி வாழ்க்கையிலையும் சரி நிறைய நபர்கள் வந்து பிரச்சனை பண்ணியிருப்பாங்க. இனிமேல் அவர்களுடைய தொந்தரவுங்கிறது உங்கள் வாழ்க்கையிலேயே இருக்காது. நன்றாக வேலை செய்த நபர்களுக்கு நீங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனியில் 5-6 வருஷத்துக்கு மேலே வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனால் உங்களை வந்து அந்த கம்பெனியில் யாருமே கண்டுக்க மாட்டாங்க. நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சிருப்பீங்க, இரவு பகல் பார்க்காம உழைச்சிருப்பீங்க, உங்கள் சொந்த கம்பெனியை நினச்சிட்டு உழைச்சிருப்பீங்க. ஆனால் வந்து உங்களுக்கு எந்த ஒரு அங்கீகாரம், ஒரு பதவி உயர்வோ சம்பள உயர்வோ எதுவுமே கொடுத்துருக்க மாட்டாங்க. உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்களுக்கு எல்லா சலுகையும் கிடைச்சிருக்கும். அதை நினச்சி அதிகமாக மனவேதனைப்பட்டிருப்பீங்க. நீ வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு விரைவில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. தொழிலில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு நிச்சயம் ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வு கண்டிப்பாக போவீங்க. புதிய பதவி, புதிய பொறுப்புகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் சிலர் புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியிலிருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. விற்பனை வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படும். வரக்கூடிய நாட்கள்லேருந்து பார்த்தீங்கன்னா கடினமான காரியத்தையும் ஈஸியாக செஞ்சு முடிச்சிருவீங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுத்துருவீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிக்கிறதுக்காக வந்து அப்படி இல்லைனா வந்து வேலைக்காக வந்து வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் விரைவில் கிடைக்கும். குடும்பத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே கடந்த 2 வருடமாக உங்கள் குடும்பத்தில் நடந்திருக்காது. வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீடுகளில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே உங்கள் வீடுகளில் நடக்க போகுது. திருமணமாகாத விருச்சிக ராசி ஆண்கள் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் வந்து 30 வயது கடந்து நிறைய பேர் இருக்காங்க.
விரைவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். அப்படி திருமண நிலை வந்து தடைபடுறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா பெண் வீட்டிலிருந்து நிறைய டிமாண்ட் பண்ணுறாங்க. ஆண் வீட்டில் இந்த மாதிரி குவாலிஃபிகேஷன் வேணும், இந்த மாதிரி வசதி படைப்பு எல்லாமே வேணும் அப்படிங்கிற மாதிரி டிமாண்ட் பண்ணுறதுனால வந்து வரன் கரெக்டாக அமையறதில்ல. அப்படி இல்லைனாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஜாதகத்தில் நிறைய சிக்கல்கள் இருக்குது. 2ல் செவ்வாய், 8ல் செவ்வாய், 12ல் செவ்வாய், சுத்த ஜாதகம், ராகு செவ்வாய், இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்கிறதுனால அவங்களுக்கும் பெண் வந்து கிடைக்கிறது ரொம்ப வந்து தாமதமாயிட்டு இருக்கு. இன்னொரு 6-7 மாத காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல வரன் நிச்சயமாக உங்களுக்கு தேடி வரும். வாழ்க்கை துணையை இழந்த விருச்சிக ராசி ஆண்களோ பெண்களோ கண்டிப்பாக மறுவாழ்க்கைங்கிறது நிச்சயமாக தேவை. அது வந்து நீங்கள் டிவோர்ஸ் பண்ணியிருந்தாலும் இல்லை வந்து யாரையாவது இழந்திருந்தாலும் சரி, வரக்கூடிய நாட்களில் உங்களால் வந்து தனித்து இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி உங்களால் சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். கண்டிப்பாக அது ஆணோ பெண்ணோ ஒரு துணை இல்லாமல் வரக்கூடிய நாட்களில் சர்வே பண்ண முடியாது. நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்த மறுவாழ்க்கை நிச்சயமாக உங்களுக்கு அமையும். விருச்சிக ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா வந்து குழந்தை பாக்கியத்திற்காக வந்து போகாத கோயில் இல்லை, போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. ஏன்னா மேரேஜ் ஆகி 4-5 வருடத்துக்கு மேலேயே ஆயிருக்கும். ஆனால் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது பிள்ளை பேர் பாக்கியம் கொஞ்சம் தடைபட்டு போயிருக்கும். ஏன்னா பெண்கள் உடல் சார்ந்த பிரச்சனைகள் நிறையவே வந்து இருக்கிறதுனால அந்த பிரச்சனையினால தான் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கு. விரைவில் பார்த்தீங்கன்னா வந்து சனி பெயர்ச்சி ஆரம்பிக்கிறதுனால நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு இருந்தீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு மீண்டும் பெறக்கூடிய காலகட்டமாக அந்த 6 மாத காலகட்டம் அப்படிங்கிறது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துமே வந்து இந்த சனி பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு நிவர்த்தியாகி பிள்ளை பேர் பாக்கியம் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டாகும். வேலையில் இருந்த பிரச்சனைகள் தடுமாற்றம் எல்லாமே உங்களுக்கு மறைய போகுது. நீங்கள் கூலி வேலை செய்கிறீங்களோ அல்லது 10 பேரை வச்சு வேலை வாங்குறீங்களோ, ஆனால் பேச்சில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கண்டிப்பாக கடைபிடிச்சிக்கங்க. ஏன்னா விருச்சிக ராசிக்காரங்க டக்குன்னு எடுத்தெறிஞ்சு பேசக்கூடிய நபர்கள் தான் பெரும்பாலும் அதிகமாகவே இருக்கிறாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப வந்து அபரிவிதமாக இருக்க போகுது. உங்களுடைய நண்பர்கள் உங்களை மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க. உங்களுடைய சொந்தக்காரங்க உறவினர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களை பற்றி வெளியே போய் புரளி பேசக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்க போகுது. முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கோங்க. யாரிடமே வந்து ஷேர் பண்ணாதீங்க. அது என்னதான் 10 வருஷம் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும், ரொம்ப க்ளோஸான சொந்தக்காரங்களாக இருந்தாலும், அது தொழில் சார்ந்த விஷயமாக இருக்கட்டும், இல்லை குடும்பம் சார்ந்த விஷயமாக இருக்கட்டும், எதையுமே யார்ட்டுமே ஷேர் பண்ணாதீங்க. அப்படி ஷேர் பண்ணாத வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, எந்த ஒரு ஆபத்துமே கிடையாது. நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் வரக்கூடிய 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் கிடைக்கும். நிறைய நபர்கள் மாணவர்கள் பார்த்தீங்கன்னா வந்து மதிப்பெண் நினச்சி நிறைய பயந்துட்டு இருப்பீங்க. பயத்தோடய எக்ஸாம் அட்டன் பண்ணுவீங்க. ஐயோ மார்க் வந்து குறைஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுறது, நல்ல காலேஜ் கிடைக்காது, நல்ல டிபார்ட்மெண்ட் கிடைக்காது, என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் வரக்கூடிய நாட்களில் கிடைக்கும். ஏன்னா கல்விக்கு அதிபதி பார்த்தீங்கன்னா வந்து குரு பகவான். அவர் நிச்சயம் உங்களுக்கு நீங்கள் செய்த அனைத்து நல்ல விஷயத்துக்கு ஏற்பவாறு உங்களுக்கு அற்புதமான மார்க்குகளை அள்ளித்தருவார். உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்காரங்களை நிறைய நோய்கள் வந்து அச்சுறுத்திக்கிட்டு இருக்குது. ஏன்னா சம்பாதிக்கிறதுல ஒரு 30,000 சம்பாதிக்கணும் அப்படின்னா அது குறைஞ்சது ஒரு 5,000 10,000 வரைக்கும் ஹாஸ்பிட்டலுக்கு தான் செலவாகுதுன்னு சொல்லுவாங்க விருச்சிக ராசிக்காரங்க. ஏன்னா காரணம் பார்த்தீங்கன்னா உடல் சார்ந்த பிரச்சனை வந்து நிறைய சந்திச்சுட்டு வராங்க. ஏன்னா விரைவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மருத்துவத்தால் எல்லா நோய்களுமே உங்களுக்கு விலக போகுது. ரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் கட்டுக்குள் வரும். ஆரோக்கியம் வரக்கூடிய நாட்களில் மேம்படும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க.
எல்லாருமே பணத்தை மறைச்சி வைக்கிற இந்த காலத்தில் விருச்சிக ராசிக்காரங்க நீங்கள் எல்லாருக்குமே எடுத்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. அப்படி நீங்கள் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாதான் உங்களுக்கு நிம்மதிங்கிறதே வரும். ஆனால் என்ன, உங்கள் கையில் பணம் வந்து வரதும் தெரியாது போகிறதும் தெரியாது. பணத்தை தண்ணி மாதிரி செலவு பண்ணுறது யாருன்னா அது முழுக்க முழுக்க விருச்சிக ராசிக்காரங்க. முடிஞ்ச அளவுக்கு பணத்தை சேமித்து பழகுங்க. வரக்கூடிய நாட்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கடன் பிரச்சனை அனைத்துமே நிவர்த்தி ஆயிரும். இந்த 2025 முடியறதுக்குள்ளே நீங்கள் ஒரு பைசா கடன் இல்லாமல் எல்லா கடனையுமே கட்டி முடிக்க போகிறீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்கள் வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு அற்புதமான நாட்களாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் நீங்கள் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா சனி பகவானுடைய அருள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும்.